ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்கள் மணிகண்டன். இன்றைக்கி ராமேஸ்வரம் ட்ரிப்பு போனோம். திடீர்னு ஒரு நாள் போட்டோம். நாளைக்கு அமாவாசைனால இன்றைக்கே போனோம். பாம்பன் பாலம்லாம் கட்டி முடிச்சிட்டாங்க. 15ஆந்தேதி ஓப்பன், 2ஆந்தேதி சொல்லியிருந்தாங்க, 15ஆந்தேதி ஓப்பன். ஏன்னா சென்ட்ரு பாலம் வந்து கரெக்டாக ஈவனாக இல்லை, அதனால் ஓகே அது வந்து 15ஆந்தேதி மாற்றிருக்காங்க. 15ஆந்தேதி ஓப்பன் பண்ணுறாங்க. அதுக்கப்புறம் நாங்கள் கோயிலுக்கு போனோம். கோயிலுக்கு போனோம்னா ஃப்ரீயாக இருந்துச்சு எல்லாமே. சாமியெல்லாம் கும்பிட்டு கடற்கரையில் எல்லாமே பார்த்துட்டு எல்லாமே முடிச்சுட்டு அந்த இது தவசம் பண்ணுறது வைக்கிறது எல்லாமே இருந்தாங்க. அப்பப்போ ஒன்று ரெண்டு பேர் பண்ணிக்கிட்டு இருந்தாங்க. அந்த வீடியோ நான் எடுத்திருக்கேன். இதெல்லாம் பண்ணி முடிச்சுட்டு எல்லாம் கோயிலுக்கு போனோம். கோயிலுக்கு போனால் 4 மணி ஆயிடுச்சு. 4 மணிக்கு நடை திறந்துட்டாங்க. நடை திறந்து முடிச்சு எல்லாமே முடிச்சுட்டு நாங்கள் போய் சாமியை பார்க்க போனோம். சாமியை பார்த்து முடிச்சுட்டு வெளியே வந்து எல்லா கடற்கரை கடல் அது அப்படியே ஒரு ரவுண்டு அடிச்சுட்டு வந்தோம். நாளைக்கு அமாவாசைனால பயங்கர கூட்டமாக இருக்கும். இந்த இடத்துல கூட நிற்க இடமே இருக்காது. இந்த இடம் எவ்வளோ ஃப்ரீயாக இருக்குது பார்த்தீங்களா? கோயிலுக்கு நாங்கள் போகும்போது பார்த்தது. கடை எல்லாமே சும்மா கிடந்துச்சு. கோயிலுக்குள்ளேயும் சும்மா இருந்துச்சு. யாருமே எதுவுமே இல்லை. அவங்க அப்படியே சாமியெல்லாம் கும்பிட்டு முடிச்சுட்டு நாங்கள் அப்படியே வெளியே வந்துட்டோம். அதே மாதிரி மெயின் விஷயம் ஜோதிலிங்கம்னு இருக்கும். அதான் அங்கே ஸ்பெஷலிட்டிஸு. அங்கே போய் அந்த ஜோதிலிங்கத்தை கண்டிப்பாக பார்த்துட்டு வந்துடுங்க. அது நடராஜ சாமி சிலை பக்கத்தில் இருக்குது. அந்த சிவனை மட்டும் நீங்கள் கும்பிட்டு வந்தாலே உங்களுக்கே போதுமானது. அப்படியே வந்து நாங்கள் வந்து ஃப்ரிட்ஜில் வந்து நின்று அப்படியே எங்கள் ஃபோட்டோமெல்லாம் எடுத்துகிட்டு வீடியோ எடுத்துகிட்டு முடிச்சுட்டு அப்படியே வந்தோம். வந்துக்கிட்டு இருக்கும் போதே பயங்கர இருட்டிடுச்சு. மதுரை தான் நம்ம வீடு, நம்ம டோட்டலே மதுரை தான். ஆனால் எங்களுக்கு சொந்த ஊர் ராமேஸ்வரம், ராமேஸ்வரம் அக்கா மடம் தான். வரும்போது மதுரையில் மழை பெய்யுது அப்படின்னு சொல்லி ஃபோன் பண்ணிட்டாங்க. சரி சும்மா அப்படியே நாங்கள் ரோட்லேருந்து வரும்போது பார்த்தா சரியான மின்னலுங்க. அங்கேருந்து பார்த்தாலே தெரியும். முடிச்சுட்டு மதுரைக்கு வந்துட்டோம். நாளைக்கு முக்கியமான விஷயம் அமாவாசைனால நிறைஞ்ச ஃபுல் அமாவாசை. அதனால் சாமி கும்பிட்றவங்க பார்த்து கும்பிட்டு வாங்க. சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் சேனல் பிடிச்சிருந்தால். பாய்.